எம்மா ஆச்சி, எனக்கு வேண்டாம் ஆச்சி. எப்பா என்ன காய்ச்சலா இருக்கு அம்மா, மூக்குல இருந்து ஒழுவிட்டே எல்லாம் இருக்குது.
ஏடி விளையாட்டு மண்ணாங்கட்டி எடுத்துருக்கு சின்னட்டு காய்ச்சல வச்சிருக்கா பேய் எழுப்பா. இப்பெல்லாம் காய்ச்சல் எல்லாம் பரவிட்டு கிடக்கா. நீ தின்னு.
ஐயோ திங்க முடிஞ்சா திங்க மாட்டேனா ஆச்சி. எனக்கு திங்க முடியலையே ஆச்சி. நீங்க அந்த வாரியில அங்க போட்டுட்டு போங்க போங்க ஆச்சி, போட்டு வேலையை பார்த்துட்டு கிடக்காதியா. பாவம் நீங்களே பாவம் வயசாகி போச்சு, இதுல அதை வேற செஞ்சுட்டு இருக்காதிய, போங்க ஆச்சி.
எது ஒண்ணு இல்ல, எங்க கஞ்சியை குடி. ஆச்சி அழகு போறாங்க பாரு. கஞ்சிக்கு மேல வத்தலு கொத்தமல்லி இலையெல்லாம் போட்டு வச்சிருக்க மட்டும் குடி குடிச்சு முடி கட்டி அழகு போல இருக்கு. சரக்கு சரக்குன்னு ரெண்டு வாய்க்கு போடு. வீடெல்லாம் குப்பையும் கூலமா கிடக்குது. பொட்டச்சியில எதுக்கு வளர்க்கான்னு தெரியல.
என்னத்துக்கு வளர்க்கணும்? பேருக்காளுவா போக்கெடுத்தழுவா, காந்தி சேந்திய கொண்டாடுறதுக்கு பேருக்காளுவா. வீட்டுல எப்படி கிடக்குது, அதுகளுக்கு கவலை காந்தி ஜெயந்தியில கிடக்குது.
தசரா பாக்கிறதுக்கானே கோயில்ல கூட்டமா எல்லாம் இருக்கும், அங்க எங்க போட்டு நான் வர்றதுக்கு? ஆமா ஆமா ஆமா, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்லுதே. எல்லாம் ஆசைதான். எங்க இல்ல அவளுக்கு அவளுக்கு காய்ச்சல். ஆமா, அவளை எல்லா அவளையும் அள்ளி பறிக்கிட்டு நல்லா வர முடியுமா? பைசா நம்ம ஒரு ஆமா. சரி அண்ணே, சரி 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 சரி, நான் பார்த்துட்டு போன அடிக்க என்ன லாரியில தானே? சரி பாப்போம் பாப்போம். என்ன பத்திராளி காய்ச்சல் உடலையாட்டி இன்னும்
மேலெல்லாம் வலிக்குதுப்பா. எப்பா மூக்கு அடைச்சுக்கிட்டு ஒரு மாதிரி கிரு கிரு கிருங்குது. மனுஷனுக்கு இருக்க முடியுமா நடக்க முடியுமா? நீர் என்னத்த பேசிட்டு கிடந்தீரு? எங்க போறீரு?
கோயிலுக்கு போறான்னு வளாமட்டி என்னைய கூப்பிட்டான்னு நான் எங்க போட்டு வர்றதுக்குன்னு சொல்லிட்டு இருக்கேன். பாப்போம். ஏன் நான் போவல, வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். என்னத்துக்கு முறைக்க?
மனசு கழியாம தத்தளிச்சுட்டு கிடக்கா. அந்த ஆட்சி வந்து வேலை பார்த்து தராவ. அவைய வயசுக்கு வேலை பார்க்க முடியுமா? அந்த கிழவி எனக்கு வேலை பார்த்து தர. நீரு டூருக்கு போறேரு, உங்க பிள்ளைல ரெண்டு பேரும் ஆடத்துக்கு போறாளுவா. போங்க எல்லாரும் போங்க, அப்படி போக்கெடுத்து.
அப்படி தின்னியா?
ஐயோ வேண்டாம் ஆச்சி, எனக்கு ஒரு மாதிரி வருது. இவரை போ சொல்லுங்க ஆச்சி, எனக்கு இவரை பார்த்தா கூட கொஞ்சம் ஒரு மாதிரி வருது. என்ன வேண்டாம், நான் புறவாட்டி திங்கி.
நான் தான் போவலன்னு சொல்லுதம்லாட்டி ரொம்ப பண்ணுவா. ஏச்சி கோயிலுக்கு பயிலோ கூப்பிட்டானோ வரமாட்டேன்னு சொல்லியாச்சி. பாருங்க, தேவையில்லாம நீங்க தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கீங்களோ. இதுக்குதான் உங்களை போல ஒரு மனுஷி வேணுங்குது. என்னதான் அடிச்சாலும் பிடிச்சாலும் ஒண்ணுன்னா ஓடி வாரே இல்லாச்சி. நல்லா கொடுத்து வச்சவதான் என் பொண்டாட்டி.
நடிச்சு தள்ளிடுவார் நடிச்சு. நீ போக வேண்டாம். களியலையா என்ன யாது அதுகளும் இல்ல, இவரும் பார்க்க மாட்டேக்காரு. நடிப்பு ஒண்ணுக்கு மட்டும்தான் குறை கிடையாது இந்த வீட்டுல. ஏச்சு நான் கொஞ்சம் படுக்க என்ன, எனக்கு இப்போதைக்கு ஒண்ணு வேண்டாம்.
சரி நீ பாட்டு கொஞ்சம் பாடு படுத்து உறங்கு.
காய்ச்சல் தானே வந்திருக்குது, என்ன நான் பார்க்காமலா இருக்கேன்? ஒரே ஒரு நாள் தானே விடுதாலா பாரு. எல்லாவனும் சேர்ந்து கோயிலுக்கு போறானுவா. போலான்னு பார்த்தா விட்டு தொலையவும் மாட்டுக்கா. சை,
ரெண்டாயிரத்தி பதிமூணு அடவானத்துல ஃபுல் மூணு.
நெட்டவள்ளி டீச்சர், டீச்சர் கொஞ்சம் இறக்கி விடுங்களேன்.
இருட்டி புதுசா ஒரு பாட்டு வந்திருக்கு, பாடிட்டு இருக்கேன். நடுவுல வந்து குழப்பாது பேத்த பைய உள்ள. ரெண்டாயிரத்தி பதிமூணு அட வானத்துல ஃபுல் மூணு என் கண். ஐயோ, அதுக்கு ஏமட்டி நடுவுல வந்தா எப்படியாவது இந்த பாட்டு அன்னைக்கு பாடிடணும்னு நினைச்சேன், எல்லாம் மறந்து போச்சு.
நெட்டவள்ளி டீச்சர் என்ன கொஞ்சம் இறக்கி விடுங்களேன், எனக்கு வயிறு வலிக்குது. யாரும்போது மட்டும் பார்த்தா என்ன கீழே இறங்கிட்டு இறங்கலாம். என்னன்னு சொல்லிட்டு வயிறு வயிறு வலிச்சுட்டே இருக்குது. நெட்டவள்ளி டீச்சர் கொஞ்சம் இறக்கி விடுங்களேன்.
பேத்த பைய உள்ள யாரவும் தெரியாது, இறங்கவும் தெரியாது. நில்லு வாரேன்.
நெட்டவள்ளி டீச்சர் கொஞ்சம் சீக்கிரம்.
எடி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இறங்கு. எதுக்கு அழுகட்டி பேத்த? வந்துட்டோம்னா நான் உனக்கு கூட்டு வரேன், நீ இறங்கு. ஆ ஆ ஆ இறங்கு இறங்கு இறங்கு. யாமட்டி
ஒரு அலையவ கலையவ நிரந்தர ஒளியவ எனக்குள்ள கிடக்கிற ஆக்சிஜன் அளவவ. ஏடி, இங்க என்னத்த செய்திய?
நீ தான் பாடிட்டு வரியாக்கா? இங்க ஒண்ணும் செய்யல, சும்மா கூட மேலாட்ட ஏறி தேங்காய் பறிக்கலான்னு இருந்தோம். இந்த பிள்ளை ஏறினவ ஏறிக்கிட்டு இறங்காம கிடந்து ஒப்பரிச்சிட்டு இருக்க. என்னன்னு கேட்டா வயிறு வலிக்குங்க. இறங்கியாச்சு இல்ல, ஆனாலும் அழுதுட்டு கிடக்காக்கா.
என்னது வயிறு வலிக்கா? ஏமாட்டி? என்னன்னே தெரியலத்த. மேல ஏறும்போது ஒண்ணுமே தெரியல, கீழே இறங்கும்போது ஒரு மாதிரி இருக்கு, வயிறெல்லாம் வலிக்குது. என்னது இங்க தள்ளி வாட்டி, எங்க வலிக்குன்னு பாப்போம். இங்க
என்னாச்சு எக்கா, என்னத்தையும் தின்னுக்கிட்டு வலிக்குங்காளா?
வள்ளி, ஊதா பெரிய பிள்ளை ஆயிட்டாட்டி. அவ வயசுக்கு வந்துட்டா போல. வா, அவிய அம்மிட்ட கொண்டு கொடுப்போம்.
ஏக்கா என்னத்துக்கா சொல்லுது? ஏக்கா இந்த வயசுலேவா? ஐயா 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 எக்கா எப்படிக்கா சொல்லுது? ஐயா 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 அம்மாடி.
ஆமா வள்ளி, நீ வா, அந்த பிள்ளைய வீட்டுல கொண்டு விடுவோம். வள்ளி, நீ அந்த பிள்ளைய வீட்டுல கொண்டு விடு. நான் போய் பத்ராளி அக்கா ஆச்சி எல்லாம் கூட்டிட்டு அவ வீட்டுக்கு போறேன்.
எல்லாரும் உனக்கு பண்டம்லாம் வாங்கி தருவாங்க. ஏட்டி, நான் உன்கிட்டயே வந்து உட்காருவேன்ல, நானும் நல்லா திம்பேன். ஜாலி டி உனக்கு நீ. ஏ, அப்படியாட்டி? அப்ப எங்க அம்மா அடிக்க மாட்டாளா? ஐயோ, அடிக்கலாம் மாட்டாங்க. உன்னைய தலைக்கு மேல தூக்கி வைக்க போறாங்க டி. உனக்கு ஜாலிதான், நீ கொடுத்து வச்சவ. நான்லாம் எப்ப எப்ப நீ இருப்பேன் தெரியுமா பெரிய பிள்ளை ஆவேன்னு. ஆனா இன்னும் ஆவே இல்ல. உனக்கு ஒரு லக்கு தான். போ, நிறைய பண்டம்லாம் வாங்கி தருவாங்க. பண்டமா? சத்தியமாவா? ஜாலி. எத்த வாங்க போவோம் வீட்டுக்கு.
எடி நீ வா, உன்னைய கொண்டு நான் விடுதேன்.
ஊதா, நீ முன்னாடி போ, நான் ரெண்டாவது வாரேன். கொடுத்து வச்சிருக்க இந்த ஊதாக்கு. All bar lucky bar lucky number one. One is sun. சன்னல கடி சன்னல கடி சன்னல கடி சன். All bar lucky bar lucky number two. Mahesh, ஏல, ஐயா, ஏமா, ஏல, மகேஷ், டே. என்னம்மா சொல்லுமா சீக்கிரம். விளையாடிட்டு இருக்கும்போது குறுக்க வந்து மகேஷ் குகேஷ்னு. சீக்கிரம் சொல்லு. இந்த ஊதா இருக்கல, வயசுக்கு வந்துட்டாள, பெரிய மனுஷி ஆயிட்டா. பத்திராளி அக்காவை கொஞ்சம் அங்கன வர சொல்ல. என்னத்தம்மா சொல்லுது அப்படின்னா? சரி, நான் வர சொல்லுவேன். ஆஸ்பத்திரியில இருக்காளா, வீட்ல இருக்காளா? ஏல, வயசுக்கு வந்துட்டாங்க, ஆஸ்பத்திரியா? வீட்ல ராமல இருக்கா. போ, போய் வர சொல்லு அவியல. சரி சரி சரி, நான் வர சொல்லுவேன், வர சொல்லுவேன். லே மக்கா, புறவாட்டி விளையாடுவோம்னு நான் போயிட்டு போறேன், வாரேன்.
ஏடி இப்படி திங்காம கிடந்தா காய்ச்சலும் இருக்காது பீச்சலும் இருக்காது. மோரைய பாரு, ஏழை மணக்க தட்டி இருந்து மிக்சியில போட்டு அடிச்சு எடுத்து தந்திருக்க. சின்ன தொலை வேண்டியதானே.
திங்கவே முடியல ஆச்சி. சையா இப்படி காய்ச்சல் வந்து வந்துன்னு தெரியலையே, கழியவும் மாட்டேங்குது. அம்மா, நமக்கு களி இல்லைன்னா யாராவது எட்டி பார்க்கால பாருங்க ஆச்சி. ரெண்டு பிள்ளைல பெத்து போட்டிருக்கே, பொட்டச்சிருக்கியோ. கழுதை எங்க போய் கிடக்காலோனே தெரியல. அவ அத்தைக்காரிதான் வேணும்னே வீட்டுல கொண்டு அடைச்சி போட்டிருப்பா.
ஏடி அவளோ கொழுப்பெடுத்து அவ அத்தைக்காரி வீட்டுக்கு போறாளுவா. நீ அவளை பிடிச்சி யாசுனா என்ன நியாயம்? உன் மாப்பிள்ளக்கார யாசுவாமல்ல, அவளுக்கு அதுவே கோவமா இருக்கும். சும்மா சும்மா அவ தங்கச்சி என்ன புடிச்சு புடிச்சு யாசிக்கிட்டே கிடக்கா. சும்மா கடை வீட்டுல இருக்க ரெண்டு சிரிக்கிற முதல்ல அடக்கி வைக்க பாரு. ஊர்ல உள்ள அவ்வளவு பேர் அரைச்சு கிழிச்சு நிக்கா.
ஏச்சி களியில தானே ஆச்சி. ஆ, அவ்வளவுதான் வீட்டுக்கு போறலன்னா அவ என்னத்த சொல்லுதா? உங்க அம்மைக்கு களியலன்னு உங்க அப்பையும் சொன்னா வீட்டுக்கு போய் கூட மாட வேலை பாருன்னு சொன்னா அவள வராமலா இருப்பாளுவா? நீங்க சொல்லுங்களா, அவள வராமலா இருப்பாளுவா? ஏன் வேணுமனே அடைச்சி போட்டுக்கிடுவா. அவளுக்கு கடைக்கு போறதுக்கும் அவளோட வீட்டை தூத்து போடுறதுக்கும் அவளுக்கு துணியை தூக்கி மடிச்சு போடுறதுக்கும் தானே நான் பெத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தெரியாதாச்சி? அவன் குடும்பம் மொத்தம் இப்படிதான், உங்களுக்கு தெரியாது. கல்யாணம் ஆன புதுசுல இருந்து நான் படுற அவஸ்தை இப்போ என் பிள்ளைகள படுது.
ஓ ஆமா, உன் பிள்ளைகளும் எம்மா அம்மைக்கு களி இல்லைன்னா அவளுக்கு அக்கறை வேணும். அடுத்தவளை சொல்லி என்னத்துக்கு இங்க தான் இருக்கும். இருக்க நாலு நாவே ஐம்பது பைசா வச்சுக்கிட்டு லண்டனுக்கா போவான். என்ன உங்க ஆத்தக்காரி என்னத்தை வாங்க சொல்லி அனுப்பி விட்டா?
ஏமக்கா, ஆ அத்தைக்கு களியில வத்துக்கா காய்ச்சல் மண்டகணம். என்ன சொன்னாங்க அம்மா? எனக்கு வேணுமா அந்த அடுப்ப கரைக்கு போய் எடுத்துட்டு போ. எத்த எனக்கு ஒண்ணு வேண்டாம். நம்ம ஊதா இருக்கால்ல அவ என்ன சொன்னா எங்க என்ன வயசுக்கு அவ பெரிய பிள்ளை ஆயிட்டாளா? எங்க அம்மா பார்த்தாளா உங்களை கூட்டிட்டு வர சொன்னா. அங்க போவியா?
என்னத்த பெரிய மனுஷி ஆயிட்டாளா? ஐயோ சின்ன பிள்ளை இல்ல. ஏடி வா, என்னன்னு தெரியல, பாத்துட்டு வருவோம்.
அப்படிதான் எங்க அம்மா சொல்லி உங்களை கூட்டிட்டு வர சொன்னா. அந்த பிள்ளைய கூட்டிட்டு போறாவளா? நீங்க ரெண்டு பேரும் அங்க போகணுமா? ஐயே, என்னதாச்சு இது புது கதையா இருக்கு. பரவாயில்ல ஐயா, சின்ன பிள்ளை இல்ல, இந்த பிள்ளை இந்த வயசுல இது தேவையாங்கும். சரி எத்த நீங்க அங்க போங்க, நான் போறேன்.
அவன் குழந்தை பிள்ளைலாட்டி இனி வீட்டை விட்டு வெளியே போகவும் கூடாது, பையன்கிட்ட பேசவும் கூடாது. ஐயா சும்மாவே அவ ஆத்தாக்காரி ஒன்னொன்னா சொல்லுவா. இப்ப வயசுக்கு வந்து வீட்டுக்குள்ள கிடக்கா, இனி என்னத்தெல்லாம் சொல்ல போறாளோ?
என்ன சொல்லுதா வெளிய? வெளிய போக கூடாதா? பையன்கிட்ட பேச கூடாதா? என்ன சொல்லுதா? ஊதா அப்படின்னு என்கிட்ட பேச மாட்டாளா? பாப்போம் என்ன நடக்கும்னு. யாச்சி, இப்ப அங்க போவேற தெரியுமா? நான் வேற கையில கிடக்கு, இவரு வேற கோயிலுக்கு போறேன்னு சொன்ன மனுஷனை பிடிச்சி இருத்தி வச்சிருக்கேன். யாச்சி, நான் போய் அவரை சமாதானப்படுத்திட்டு வாரேன். கையவும் மாட்டுக்கு வேற என்ன செஞ்சு தொலைதுக்கு. இப்ப நான் ஊருக்கு முன்னாடி வெளியே போனோம்னா அவர் கடந்த அறுத்து கிழிச்சிட்டு கிடப்பாரு. அவரை விடாம இவன் நான் மட்டும் போனேன்னு இப்ப பாத்துட்டு வரேன். எந்திங்க நம்ம போவோம். என்னத்தையெல்லாம் வாங்குறதுக்கு கொட்டு மேல சொல்லணும், பழ குலைக்கு சொல்லணும். ஐயோ நமக்கெல்லாம் இருக்கு நாலஞ்சு பிள்ளை செலவுக்கு.
நாலு அஞ்சு புள்ள செலவா, ஏழு எட்டு புள்ள செலவுன்னு சொல்லு. சும்மாவே அந்த லட்சுமி நம்மள அது இதுபா செய்யத தாறு மாறா செய்யணும் முட்டி வாய பொழக்கணும் ஊர. சரியா? இனி இப்ப மாப்பிள்ளை சொல்லிட்டு சீக்கிரம் போவோம்.
ஏம்மா அவர் இனி என்னென்ன ஆட்டம்லாம் ஆடுவாரோ, ஒரு மாதிரி நடிக்கலாம் செய்வாரு. நம்ம வழியை போய் பேசணும்னா சவ இது நமக்கு காரியம் ஆகணும்னா என்னத்தை செய்ய வேண்டியது இருக்கு. இவர்கிட்ட காலில் தான் உழனிப்பே.
சீக்கிரம் வா, நேராவும் சீக்கிரம் வா.
இப்பமே இந்த பிள்ளை பெரிய மனுஷி ஆயிட்டே. எம்மா என்னென்ன பாடெல்லாம் பட வேண்டியது இருக்கோ.
ஏன்னா வரல நீங்க போங்களே, ஏம்ல மறுக்க மறுக்க போன் போட்டு வயித்தெரிச்சல கிளப்பிட்டு கிடக்குதியே. ஆமா ஆமா, நீ போன வை போன வை, எப்ப போ போ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, சாமி எனக்காண்டி கும்பிட்டுக்கிடுங்க.
ஏங்க ஏ ராசமல,
ஆ ஆ வை வை வை. எப்பா என்னடி?
கோயிலுக்கு போறேன்னு சொன்னீங்க போகலையா?
நீ கலியாமல்ல கடந்த பல்ல மோரைக்கு வரைக்கும் இழுத்துக்கிட்டு வர, என்ன மூஞ்சல ஒரே சிரிப்பா இருக்குது.
கலியில தாங்க உங்கள்ட்ட ஒரு காரியம் சொல்றதுக்கு தான் அங்க இருந்து நடக்க முடியாம வந்தேன். ஆமா, நீங்க கோயிலுக்கு போகலையா? என்னத்தையா போ வரமாட்டேன்னு சொல்லிட்டாரோ?
ஆமா, நீதான் இந்த ஆட்டம் ஆடுது இல்ல, பின்ன எங்க போறதுக்கு? ஏன்டான்னு சொல்லிட்டு அடுத்த வருஷம் பாத்துக்கிடுவோம். ஆத்தா அருள் இருந்துன்னா எல்லா வருஷமும் கூப்பிடுவா, பாப்போம்.
அப்படி இல்லைங்க, நீர் போயிட்டு வரோம். நீர் போயிட்டு வாரம், போயிட்டு சீக்கிரம் போல வாரோம்.
என்னட்டி இப்பந்தான் ஆடுன? சரி என்ன காரியம்?
அது நம்ம ஊதார் கல்ல லட்சுமி மோவா, அவ வயசுக்கு வந்துட்டாள.
எடி என்னட்டி சொல்லுது அப்படியா?
ஆமாங்க, பெரிய மனுஷி ஆயிட்டாளா. கீதா பார்த்துட்டு லட்சுமி வீட்டுக்கிட்ட வர சொல்லிருக்கா. கலியில தான் வேற என்ன செய்யறதுக்கு, கூட மாட இருக்கக்கூடியது எல்லாம் தெருவுல போய் பார்த்துட்டு வந்துருந்தேன். போனா எப்படி வரதுக்கு நேரம் ஆகும்ல, நீர் கோயிலுக்கு போயிட்டு வரும்.
உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா என்ன எங்கனாலும் பத்தி விட்டுரு. இவ்வளவு நேரம் கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சி இருக்கம்லாட்டி கடந்து கீறு கீறுன்னு கீறுன உனக்கு வெளியே போகணும்னு சொன்னோன்னு என்னைய போக சொல்லுதியா?
அப்படி இல்லைங்க, எனக்கு கலியில தான் வேற என்ன செய்யறதுக்கு போகணும்ல. சரி நான் போய் எட்டு பார்த்துட்டு வரேன். ஏங்க செலவுக்கு கொஞ்சம் பைசா தேத்தி வையும், நல்ல பெருசாட்டு வாங்கி கொடுக்கணும்னு ஆச்சி சொல்லியிருக்காவ.
பெருசா அங்க எடுத்த பொழக்க போறியா? ஐம்பது அறுபது கிலோக்கு தங்கம் வாங்கி கொடு, உன் மோரை அடிச்சு உடைச்சிடும். போ முதல்ல போயிட்டு சீக்கிரம் வா, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். இவ்வளவு நேரம் கேட்டிருக்கேன், இந்த பையன் டிக்கெட் போட போறான்னு கோயிலுக்கு. மோரைய பாரு, ஒரு வார்த்தை அவ சொல்லுதால அவளுக்கு ஆவணும்னா மட்டும் வருவாங்க இருந்து.
ஏசிட்டே போவாதீங்க, போவும் கிளம்பி. வியாழக்கிழமை இருக்குமா வெள்ளிச்சந்தை, காய் கடை கிட்ட நிக்குமா ஆட்டு மந்த. எட்டி லட்சுமி, இந்த வயலோட எல்லாம் அடிச்சு பாத்தி விடு. ஏழை ஆம்பளை பிள்ளைங்க நிக்க கூடாது, போங்கள.
யாச்சி பேண்ட் சட்டை தான் போட்டிருக்கேன், நான் பொம்பளை பிள்ளைதான் வந்துருவாங்க.
அது யாரு? ஏமாக்கா ஆம்பளை பிள்ளைகள் மூஞ்ச பார்க்க கூடாது, பிள்ளைக்கு முகப்பரு வரும் போ.
எல்லாம் ஒன்னே தான் போச்சல் போல. எல்லாம் ஆம்பளை பிள்ளைல பார்த்தா மூஞ்சில முகப்பருன்னு சொல்லுதாவல்லால. போ போ, எதுக்குன்னு தெரிய போ, பார்க்க கூடாதான் போல. மகேஷ் ஏல ஏல வர சொன்னியால அவியல? சீக்கிரம் வா, கூட ஒரு கப்பை கூட்டிட்டு வா, நேரம் ஆகுது. இவ ஒருத்தி
வந்தாரா வாழ வைக்குமா தமிழ்நாடு. சடங்கு வீட்டுல இருந்து ஆம்பளை எல்லாரும் ஓடு. ஏலா பிள்ளைக்கு மூஞ்சில முகப்பரு வரும்னு சொல்லுது, எங்கனே நிக்க போல, எட்டி பாத்துறாத அவள.
ஏக்கா வாங்க அக்கா, யாச்சி வாங்க.
வந்துட்டாவளா?
ஏல இங்க என்ன சின்ன ஏடி
நீ இங்கதான் இருக்கியா? களியெல்லாம் கிடக்க முடியாது. ஒரு எட்டு பக்கெட் பியாதி எடுப்பாள போட்டியங்க.
என்ன கலியெல்லாம் நல்லா தானே இருக்க? எம்மா ஒண்ணு வாங்கிட்டு வராம சும்மா வந்திருக்க.
வாங்குவாவ. ஏடி, இனி நீயும் உங்க அக்காவும் வீட்டு நாளைக்கு வந்துருங்க. கலியெல்லாம் இவ்வளவு நேரம் கடந்திருக்க மட்டும் இந்த ஆச்சி தான் வந்து பாத்துட்டு இருந்திருக்காவ. பிள்ளை வயசுக்கு வந்து சொல்லிட்டு அங்க இருந்து ஓடி வந்திருக்க பியாதி எடுப்பாள. எங்க போய் தொலைஞ்சிய ரெண்டு பேரும்?
ஏடி வாட்டி நேரம் ஆகும், அவளை போராடுவா.
சீக்கிரம் வாங்க அக்கா. ஏலா, உனக்கு என்ன இங்க வேலை? எல்லாரும் என்ன விரட்டி விரட்டி விடுதிய. ஊதா என் ஃப்ரெண்ட் தானே. ஏலா, ஊதா உன் ஃப்ரெண்ட் தான், ஆனா அவளை பார்க்க கூடாதுல. அவளை நாற்பது நாளுக்கு மேல நீ பார்க்க கூடாது. நாற்பத்தொரு நாள் வீட்டுல அடைச்சு வச்சிருப்பாவ. நாற்பத்தி ரெண்டாவது நாள் தான் அவ பள்ளிக்கூடத்துக்கே வருவா.
இந்த பையன்ட்ட சொன்ன கேட்கவும் மாட்டுக்க, வாழ போவோம்.
என்ன சொல்லுதிய? ஊதாவை பார்க்க முடியாது. ஊதா என் ஃப்ரெண்ட் தானே, ஏன் அவளை காட்டவே மாட்டேங்குதியே? நிறைய சாத்திர சம்பிரதாயம்லாம் இருக்கு. போ போ, இங்கன நிக்க கூடாது ரொம்ப நேரம்.
ஏடி சீக்கிரம் வாட்டி.
இந்த வார வார, தள்ளு பிள்ளைங்க, தள்ளுங்க தள்ளுங்க.